தீ வைப்பின் காரணமாக அதிக புகை வெளியேறுகிறது. இதனால் வாகன ஓட்டிகளுக்கு எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது, விவரங்கள் என்ன? இணைப்பில் துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆரணி பைபாஸ் சாலை அருகே உள்ள குப்பைக்கு மர்ம நபர்கள் தீ வைத்திருப்பதால் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெருமளவு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். பிரகாஷ், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகராட்சியில் முப்பத்தி மூன்று நகரமன்ற வார்டுகள் உள்ளன. ஆரணி நகர் முழுவதும் கொட்டப்படும் குப்பை கழிவுகளை நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் தற்போது வந்து துப்புரவு பணியாளர்கள் மூலம் சேகரிக்கப்பட்டு நகராட்சி குப்பை கழிவுகள் கொட்டப்படும் என்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் கொட்டப்படாமல் நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் தற்போது சேவூர் பைபாஸ் சாலையில் உள்ள கமண்டல நாகநதி ஆற்றின் கரையோரம் கொட்டப்பட்டு வருகின்றனர். நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் குப்பை கழிவுகள் கொட்டப்படுவதை காணும் பொதுமக்கள், வியாபாரிகள், இறைச்சி கடைக்காரர்கள் மற்றும் மருத்துவ கழிவுகள் கழிவுகளை கொண்டு வரும் மர்ம நபர்கள் என அனைவரும் தாங்கள் சேகரிக்கும் குப்பை கழிவுகள், இறைச்சி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் உள்ளிட்டவைகளை ஆரணி நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் கொட்டப்பகுதி கொட்டப்படும் பகுதிகளை வாகனங்களில் கொண்டு வரும் நபர்கள் அந்த கொட்டப்பட்டு வருவதால் ஆரணி நகரின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கி வரும் கமண்டல நாகநதி ஆற்றின் கரையோரம் குடிநீர் மாசுபட்டு துர்நாற்றம் வீசி வரும் நிலையில் தற்போது மக்கள் குடிநீரை பருக முடியாமல் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த பகுதியில் கொட்டப்படும் குப்பை கழிவுகளால் தற்போது அந்த பகுதியில் உள்ள குடிநீர் அனைவரும் மாசுபட்டு வருகின்றனர். தற்போது அந்த குப்பை கழிவுகள் மர்ம நபர்கள் வைத்த தீயால் அந்த பகுதி முழுவதும் தற்போது கடுமையான புகைமூட்டம் ஏற்பட்டுள்ளது. நச்சுத்தன்மை வாய்ந்த இந்த புகைமூட்டத்தால் ஆரணி பைபாஸ் சாலையில் செல்லும் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளுக்கும் கடுமையான மூச்சு திணறல் தற்போது நிலவி வருகிறது. ஆரணி நகராட்சி சார்பில் குப்பை கழிவுகள் கொட்டப்படுவதற்கு என்று நகராட்சி நிர்வாகம் தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் நகராட்சி பணியாளர்களே இந்த பகுதியை அசுத்தம் செய்து வருகின்றனர். நகராட்சி நிர்வாகம் சார்பில் இந்த அந்த பகுதியில் குப்பை கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்க இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்காததால் இது போன்ற நிலைமை தொடர்ந்து நீடித்து வருகிறது. எனவே மேலும் இது போன்ற குடிநீர் மாசு, புகை மூட்டத்தால் மனித இனத்திற்கு சுவாச கோளாறு ஏற்படாத வகையில் நகராட்சி நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஆரணி நகராட்சி நிர்வாகத்திற்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.